நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற Kavi Muralikrishnan Face Reader அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ஞானதான நிகழ்ச்சி எப்பொழுதும் என்னுடனே என் குருநாதர், இதை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். கடந்த 6-7 எபிசோடு நாம் பார்த்துட்டோம். இந்த 7வது எபிசோடு இப்போ நம்ம பார்க்கறதுல என்னன்னா, முதல் கடந்த விஷயங்கள்ல எப்படி உலக ராமகிருஷ்ண மட்டன் மிஷன் தலைவர் சாரதாதேவி நேரடி சீடர் சுவாமி வீரேஸ்வரானந்தார் எப்படி என்னை ஆட்கொண்டார், எனக்கு எப்படி தீட்சைகள் கொடுத்தார், என்னுடன் எப்படி இருப்பதாக உறுதிமொழி கொடுத்தார், அவர் எப்படி இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குருநாதர் மகா பெரியவர் காஞ்சி மகா பெரியவர் வடிவில் எப்படி என்னை ஆட்கொண்டார், என்னுடைய நூலை எப்படி கேட்டார், எப்படி அதற்கான பிரசாதங்கள் வழங்கினார்னு பார்த்தோம். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா அதே குருநாதர் கோணி சித்தர் வடிவில் வீட்டுக்கு வந்து காளியை அறிமுகம் செய்து காளி கவசத்தை எப்படி கேட்டு பெற்றார், அது எப்படி கிடைச்சுன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த நூல் எப்படி உலகத்தில் சிறந்த HME, அதாவது ஹிட்மாஸ்டர் வாய்ஸ் கம்பெனியில் மிக, அதாவது MS Viswanathan அவர்களுக்கே குருவாயிருந்த TR பாப்பா அவர்கள் இசையமைக்க, சீர்காழி கோவிந்தராஜுடைய மகன் சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள் பாட, அப்படி பாடும்போது என்னென்ன அற்புதங்கள் நடந்ததுன்னெல்லாம் பார்த்தோம். இந்த பதிவில் பாடப்பெற்ற ஆடியோ எப்படி மேடையில் அரங்கேறியது, அப்படி அரங்கேறிய நாளில் காளி எந்த வடிவில் எங்களுக்கு காட்சி தந்தாள், எப்படி என் வீட்டுக்குள் நுழைந்தாள் அப்படின்றத மிகப்பெரிய விஷயத்தை பார்க்க போறோம். காளி கடவுள் நமக்கு எதிரில் வருவாரான்னா உண்மையிலேயே குரு வழிபாடு செய்து அந்த குரு வழியோடு குரு நெறியோடு குரு மந்திரத்தோடு வழிபடுபவர்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வம் அவர்களுக்கு நேரில் வருவார்கள். பல சான்றுகள் ஆயிரம் ஆயிரம் புராணங்கள்லேருந்து இதிகாசங்கள்லேருந்து இன்றைய மகான்கள் வரை நம்ம காட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சான்று இந்த பதிவில் நமக்கு கிடைக்குது. ஆடியோ எப்படி ஒளிப்பதிவானதெல்லாம் பார்த்தோம். HMA ரெக்கார்டிங்கில் பாடும்போது இசையமைப்பாளர் என்ன உணர்ந்தார், பாடும்போது பாடிய பாடகர் என்ன உணர்ந்தார்ன்றதெல்லாம் பார்த்தோம். இந்த நிகழ்வை அரக்கோணத்தில் எப்படி வெளியிடுறது தான். இந்த வெளியீட்டுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா என்னுடைய ஆத்ம நண்பர், உயிர் நண்பர் நாவலர் இளைய பாரதி. அவர் ரயில்வேல ஒர்க் பண்ணியிருந்தார். தமிழில் பெரிய பாண்டித்யம், நல்ல புலமை, 5 மொழியில் பேச்சுத்திறன். அந்த காலத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் பேச்சாளர் அவர், கட்சியின் பேச்சாளர். நல்லா பேசுவார். என் மேலே ரொம்ப அக்கறை. அடிக்கடி சொல்லுவார், நண்பா நீ காற்று, நீ யார் கையில் அகப்படக்கூடாது, சுதந்திரமாக இருக்கணும்னு. ஸோ இப்படி நல்ல விஷயங்கள். அவர் இந்த பதிவான விஷயத்தை கேட்டவுடனே இதற்கு நம்ம விழா எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிந்த தனவந்தர்களை பார்த்து பணத்தை பெற்று பற்றாக்குறைக்கு என்னுடைய மகன் மனைவியுடைய நகையெல்லாம் வச்சு அந்த விழாவை பண்ணுறோம். அரக்கோணத்தில் மணிநாயுடு மகால் அப்போதான் புதுசாக கட்டி திறக்கிறாங்க. புதிய மகாலில் இந்த விழா எடுக்கப்படுது. இதற்கு போஸ்டர் போடுறோம். இந்த போஸ்டரை இரவெல்லாம் என்னுடைய நண்பர் தெரு தெருவாக ஒட்டுறார். இன்னொரு நண்பர் மைக்கில் பிடிச்சிட்டு ஆட்டோவில் தெரு தெருவாக போய் பிரசாரம் பண்ணுறார். எல்லாமே இலவசமான விஷயங்கள். இன்னொரு தனவந்தர் 10க்கு 10 பேனர் வச்சு அரக்கோணம் பஸ் ஸ்டாண்டில் இந்த விழாவுக்கு அனைவரும் வருகுன்னு வரவேற்பு வைக்கிறார். இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிட்டு யாரை உயர்த்துறது யாரை தாழ்த்துறது எல்லாருமே என் மேலே அவ்வளோ பணிவான விஷயங்கள், அன்பான இருந்தாங்க, எனக்காக சேவை செய்தாங்க. இந்த நூல் அரங்கேற்றத்துக்கு யார் யார் வந்தாங்கன்னா, கலைமாமணி வாசவன் எழுத்தாளர், மிகப்பெரிய எழுத்தாளர், எம்ஜிஆர் அவர்களுக்கெல்லாம் ஒரு வலதுகரமாக இருந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் வாசவன் வீட்டுக்கே வந்து ஸ்டுடியோ ஷூட்டிங் அழைச்சிட்டு போவாராம். அப்படிப்பட்ட பெருந்தகைகள், தமிழக அரசின் மிகப்பெரிய விருதெல்லாம் பெற்றவங்க. ஆல் இண்டியா ரேடியோல தினம் ஒரு சிறுகதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிறுகதையை சொல்லும் போதே திரைப்படம் மாதிரி காட்டுவாங்க. அந்த அளவுக்கு அழகா சொல்லக்கூடிய தகுதியில் அவரே கதை எழுதி சொல்லுவார். வாசவன்றதை இன்னும் சொல்லிவிட்டேன்னா, பாண்டிச்சேரியில் அன்னை மீராவுக்காக கர்மயோகின்ற பெயர்ல நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் எழுதினவர். அவரே ஒரு தெய்வம் தான். அவர்தான் என்னுடைய எழுத்துக்கு உயிர் கொடுத்து வளர்த்தவர், உரம் போட்டு வளர்த்தவர். என்னுடைய முதல் நாவலை பிழை திருத்தி அணிந்தரை கொடுத்து என்னை வாழ்த்தி உயர்த்தியவர். அப்படிப்பட்ட மகான்கள்லாம்.
மூவேந்தர் முத்து அச்சகத்தில் மிகப்பெரிய அச்சகம் சென்னையில் திருவல்லிக்கேணியில் இருக்கு, ராயப்பேட்டையில் சாரி, ராயப்பேட்டையில் இருக்கிற அச்சகம் மூவேந்தர் அச்சகம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அச்சகத்தில் ராஜாஜி, பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்களுடைய பதிப்புகள்லாம் அங்கதான் பிரிண்ட் ஆச்சு. அத்தனை ஆயிரக்கணக்கான நூல்களையும் பிழை திரித்து அரங்கேற்றியவர் யாருன்னா மூவேந்தர் முத்து. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கூடவே எல்லாரீஸ்வரி பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, இசை நாயகி அவள். அந்தம்மா மேடைக்கு வராங்க. HME முதல்ல மேனேஜர் முத்துக்குமார் வராங்க. மயிலாப்பூரில் மிகப்பெரிய தொழிலதிபர், மயிலாப்பூர் ஃபைனான்ஸ்னு வச்சுருந்தாங்க அவங்க, அவர் வந்திருந்தார், இந்த பிரசிடென்ட்டு. நிறைய பேர் என்னுடைய உறவினர், நண்பர்கள், ஒரு 500 பேர் அந்த சத்திரம் நிறைஞ்சு வழிகிற அளவுக்கு மக்கள் கூடியிருந்தாங்க. கோணி சித்தர் வந்தார் மெயினாக. கோணி சித்தர், கருமாரிதாசன், மாரிதாசன் ஒருத்தர் இருந்தார் சென்னையில், அவர் இப்போ இல்லை. கோணி சித்தர் முக்தி அடைஞ்சிட்டாரு. இந்த வகையில இத்தனை பெரிய மகான்கள் கூடி மேதைகள் கூடிய விழாவாக பரிமளிக்குது. ரொம்ப அற்புதமாக அந்த ஒளிநாடா வெளியிடப்படுது. என்னுடைய நண்பர் எல்லாருமே சிறப்பாக பேசினாங்க. இத்தனை மகான்கள் மேதைகள் மேடைகள், இத்தனை மகான்களும் மேதைகளும் அலங்கரித்த மேடையில் என்னை சிறப்புப்படுத்தி கௌரவித்து தட்சிண காளிதாசன் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. தட்சிண காளிதாசன், மகாகவி காளிதாசனை விட உலகத்தில் யாரும் சிறந்த கவிகள் கிடையாது. அதை அடிப்படையாக நான் தெரியல, எனக்கு தட்சிண காளிதாசன் பட்டம் கொடுக்கப்பட்டது. பாரதி பல்கலைக்கழகம் ஒரு சீல்டு கொடுத்தாங்க. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு கவிஞன். ஏன்னா என்னுடைய நூல் அம்மையார் குப்பத்தில் முருகன் பற்றி எழுதிய சண்முக மாலை கல்வெட்டில் பதிஞ்சது. கிருபானந்த வாரியார்கள் மிகப்பெரிய நிகழ்ச்சி, அது இன்னொரு பதிவில் பார்ப்போம். அந்த நிகழ்ச்சியில் கல்வெட்டு கவிஞர் என்ற பட்டமும் தட்சிணகாளிதாஸ் என்ற பட்டமும் கிடைக்கப்பட்டது. மிக இறையருளால் அது சிறப்பாக நடந்து முடிந்தது. இதெல்லாம் முடிஞ்சது. இரவெல்லாம் எனக்காக போஸ்டர் ஒட்டியவன் இளைய பாரதி, நாவலர் இளைய பாரதி, இன்னும் சில நண்பர்கள். ஆனால் விழாவை முடித்து அன்னைக்கு அந்த கதையில் ஒரு 400-500 பேருக்கு அன்னதானம் வடபாயசோடு நடக்குது. இந்த பணிகள்லாம் மேடை வேலைகள், அன்னதான பணிகள் எல்லாம் முடிச்சுட்டு களைப்பாயிட்டோம். நானும் என் குடும்பமும் வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்கோம். வராண்டா முன்னால் ஒரு வராண்டா இருக்கும், அங்கே ஒரு ஆள் படுத்துக்கலாம். அது ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சிருந்தேன் அரக்கோணத்தில். அந்த இடத்துல நண்பர் இளைய பாரதி படுத்து தூங்கிட்டு இருக்காரு.
அந்த அவர் படுக்கிற இடத்துல ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கும். எப்போ நான் வச்சிருப்பேன் பாட்டு கேட்கறதுக்கு, ஆடியோ போட்டு கேட்பேன். இந்த சூழ்நிலையில் விடிய காலம் ஒரு 4:30 மணி இருக்கும். நேற்று வெளியிட்ட ஆடியோ எங்கே கேட்குற மாதிரி என் காதில் விழுது. விழித்து பார்க்குறேன், அந்த பாட்டு நிச்சயமாக கேட்குது. எழுந்து வந்து பார்த்தா அந்த கேசட்டை டேப் ரெக்கார்டில் போட்டு ரொம்ப அமைதியாக உக்காந்து கேட்டுன்னு இருக்காப்பு என்னுடைய நண்பர் இளைய பாரதி. நண்பா, என்ன இந்நேரத்துக்கு தூங்காத, ரெஸ்ட் எடுக்காத, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னா அவன் பேய் அறிஞ்ச மாதிரி இருக்கான். இல்லை நண்பா, ஒரு பெரிய கனவு கண்டேன், அதனால் விழிச்சுக்கிட்டேன், பயந்துட்டேன் நான். என்னையா கனவு? காளி கருத்த மேனியோட முண்டக மாலைகள் அணிந்து கொண்டு நிர்வாண நிலையில வீட்டுக்குள் புகுந்து வருவதை பார்க்கிறார் இளைய பாரதி. கனவுல கேட்கிறாரு, இது என்னம்மா வீடா சத்திரமா, குடும்பம் இருக்கிற ஜனங்க இருக்கிற இடத்துல இப்படி வர நியாயமானா? கன்னத்தில் ஒரு அறை கொடுத்துருக்காங்க. யாருக்கு? காளி இளைய பாரதி கன்னத்தில் அறையப்படுறாங்க. அந்த அதிர்வில் எழுந்து பயத்தை போக்குறதுக்காக காளி கவசத்தை போட்டு கேட்டுருக்காங்க. எங்களுடைய சம்பாஷணைகள் கேட்டு கொண்டே இருந்த என்னுடைய மனைவி விழித்து அங்கிருந்து நேராக வந்து என்ன அங்கே உட்காந்துன்னு இருக்கேன்னு கேட்டேன். இளைய பாரதி சொன்னார், இந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுமான்னு. அப்படியா, நான் கூட ஒரு கனவு கண்டுதான் விழிச்சேன் அப்படின்னாங்க. என்னன்னா, அதே காளி பட்டுடுத்தி மாலை அணிந்து மங்களமான ஒரு ரூபத்துல ஒரு தட்டுல வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் அப்படின்னு மங்கள பொருள்லாம் வச்சு என்னுடைய மனைவிக்கு கொடுத்து அவங்க வாங்கி கையில வாங்கி விழிச்சுக்கிட்டாங்க. ஒரே நேரத்தில் காளி இளைய பாரதி கண்ணுக்கு நிர்வாண கோலத்தில் ஆதர்சமிக்க ஒரு ஆக்ரோஷமான காளியை பார்க்குறாங்க. அதே நேரத்தில் என் மனைவி மங்கள ரூபமான மங்கள தேவியான மாகாளியை பார்க்குறாங்க. இப்படி சில விஷயங்கள், தெய்வம் இருப்பது உண்மை அப்படின்னா, குருவருள் இருப்பது உண்மைன்னா, இந்த காட்சிகளை கொடுத்தவர் யார்? நான் என்ன பெரிய தபசியா சொல்லுங்க? ரொம்ப எளிய பக்தன் நான். என்னுடைய குருநாதருக்கு இந்திய உலகம் பூரா சிஷ்யர்கள் இருக்காங்க. வீரேஸ்வரானந்தா எத்தனை பேருக்கு தீட்சை கொடுத்தாங்க கணக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மகான்கள் அவங்கெல்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏதோ ஒரு எளிய பக்தனுக்கு காளியே வந்து நூலை எழுத சொல்லி, காளியே வந்து அதை இசையமைக்க சொல்லி, காளியை உட்புகுந்து பாடகரை உணர்ந்து பாடச் சொல்லி, காளியே தட்சிண காளி என்ற பட்டத்தை கொடுத்து விழாலாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா ஒருவருக்கு அத்தகைய காட்சி, அகோரமான காட்சி, ஒருவருக்கு மங்களரூபமான காட்சி. அப்படி இறைவனை நம்புபவர்களுக்கு குருநாதர் வழி நடத்தும் அந்த வழியில் இதெல்லாம் ரொம்ப எளிமையானது, அதிசயங்கள் அல்ல, அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற விஷயங்கள். ஆகவே நம்பிக்கையோடு பக்தியா இருப்போம், ஆன்மீக வழியில் நடப்போம், குருவை தேடுவோம், குருவை பிடித்துக் கொள்வோம், குருவின் வழியில் நடப்போம், குருவின் மந்திரத்தை உச்சரிப்போம், வாழ்க்கையில் வளங்களையும் வெற்றிகளை பெறுவோம். எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் தர பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.